அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு, அனைவருக்கும் தேவைப்படுகின்ற பதிவு. Advaita 786இல் உங்களுக்காக தினம்தோறும் மறுபடியும் வீடியோக்கள் அப்லோட் ஆகி கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய பெரும் ஆதரவை எதிர்பார்க்குறேன். அதில் வந்து நிறைய பேர் இது வந்து உங்களுடைய வாய்ஸா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் என்னுடைய வாய்ஸ் தான். ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சமாக லிட்டில் பிட் அந்த ஒரு வாய்ஸை வந்து நாங்கள் அதை சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி என்னுடைய வாய்ஸ் தான். உங்களுடைய பெரும் ஆதரவை நீங்கள் தருவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இப்போ வந்து நாம் பார்க்கக்கூடியது தினம்தோறும் வீட்டில் வந்து பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டிலேயும் இருக்கும். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. கோவில் இருக்கின்ற ஊரில் தான் நாம் குடியிருக்க வேண்டும். ஒருவேளை கோவில் இல்லை ஒரு ஊரில் அப்படின்னா நாம் அங்கே கோவில் கட்ட வேண்டும் அப்படின்றது இந்த பழமொழி மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. அந்த மாதிரி வீடு அப்படின்னு சொல்லும்போது அங்கு பெரிய பூஜை அறையோ சின்ன பூஜை அறையோ அல்லது ஒரே ஒரு அலமாரியில் சுவாமி படங்களையோ நாம் வச்சு பூஜை பண்ணுவோம். இதுதான் வந்து அந்த வீட்டிற்கு முக்கியமானது. பெரிய பூஜை அறை கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருக்கின்ற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சுவாமியை வந்து நம்ம வச்சு தினம்தோறும் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றுகின்ற வீடு பாழாய் போகாது அப்படின்ற பழமொழியும் இருக்குது. அதனால் காலை மாலை இரு வேளைகளிலேயும் விளக்கு ஏற்றுவது மிகவும் முக்கியமானது. எப்படி நாம் வந்து தினம்தோறும் வந்து சாப்பிடுகின்றோமோ, மூச்சு விடுகின்றோமோ, அதை விட முக்கியமானது தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இரண்டு வேளையும் நிச்சயமாக தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு வந்து தீபாராதனை முறை அப்படின்னு பேர். அதனால் தீபம் நிச்சயமாக நாம் வந்து ஏற்றணும். அப்படி நாம் வந்து பூஜை அறையை வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு அலமாரியாவது நாம் வச்சிருப்போம். அப்படி நாம் வைக்கும்போது அங்கு தினம்தோறும் 5 விதமான எளிய வழிமுறைகளை வந்து நாம் கடைபிடிக்கணும். சிலருக்கு வந்து தெரிவது கிடையாது. அது என்ன அப்படின்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதலாக நாம் வந்து நிச்சயமாக காலை மாலை பூஜை அறையில் தீபத்தை நிச்சயமாக ஏற்ற வேண்டும். இந்த தீபம் சொல்லும்போது இது வந்து ஒரு பெரிய டாபிக்காகவும் இருக்குது. இருந்த போதிலும் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் கூட, அதாவது முன்காலங்களில் பார்த்தீங்கன்னா 5 முகம் கொண்ட சின்ன தீபம் இருக்கும். அதில் 2 முகத்தை வந்து ஏற்றுவாங்க, எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு.
பஞ்சுத்திரி 2 பஞ்சுத்திரியை ஒன்றாக போட்டு, அதே மாதிரி இன்னொரு 2 பஞ்சுத்திரியை ஒன்றாக போட்டு தீபத்தை ஏற்றுவாங்க. 2 முக தீபம் அப்படின்றது வீட்டில் ஒற்றுமையை காட்டுகின்றது. அதனால் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. தினம்தோறும் அந்த தீபத்தை வந்து சுத்தப்படுத்திட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு திரி போட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு புஷ்பத்தை வச்சு தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் இப்போ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நல்லா துலக்கி நிறைய குங்குமங்கள் வச்சு இப்படியெல்லாம் பண்ணும்போது ஒரு தட்டு வச்சு அரிசி போட்டு அதில் காசை போட்டு வெள்ளி காசை போட்டு என்னென்னவோ பண்ணும்போது இப்படியெல்லாம் தினம்தோறும் எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. அதனால் தினம்தோறும் சுத்தமான ஒரு தீபத்தை ஏற்றணும். இதுதான் முக்கியமானது. நாம் எப்படி குளிக்கின்றோமோ அதே மாதிரி விளக்கையும் நாம் தினம்தோறும் சுத்தப்படுத்தி 2 திரி போட்டு தீபத்தை ஒரு ஒரு அதாவது 5 முகம் கொண்ட ஒரு சின்ன தீபம் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அதில் எண்ணெய் விடுங்க, திரியை போடுங்க, தீபத்தை ஏற்றுங்க, கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு புஷ்பம் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதுவே பெரிய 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 மிகப்பெரிய பூஜை. மாலையில் வந்து கொஞ்சம் அதுலேயே எண்ணெய் விட்டுட்டு தீபத்தை ஏற்றுங்க. அதாவது தானாகத்தான் மலை ஏற வேண்டும், நாம மலை ஏற்றக்கூடாது இப்படியும் சொல்லுவாங்க. அதாவது காலையில் நாம் வந்து அந்த திரியை வந்து பயன்படுத்தினோம் அப்படின்னா மாலை அந்த திரியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. ஆனால் அந்த அளவுக்கு நாம் காம்ப்ளிகேட் பண்ணிக்காத அதுலேயே கூட எண்ணெய் விட்டு ஏற்றிடலாம். இப்படி பண்ணணும். ஆனால் வாரத்துக்கு ஒரு முறை தீபத்தை துலக்கி தீபம் ஏற்றுவது இது வந்து தவறான ஒரு முறை. நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் இது வந்து ஒரு தவறான ஒரு முறை தான். தீபத்தை பற்றி ஒரு வீடியோவை நம்ம தனியாக வந்து பார்க்கலாம், அதில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றணும். இது வந்து முதல் முக்கியமானது. இரண்டாவது என்ன அப்படின்னா பஞ்ச பாத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் தினம்தோறும் தண்ணீரை முழுமையாக நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். பழைய தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிட்டு அதில் வந்து நாம் தண்ணீரை நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதை தினந்தோறும் சுத்தப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. வாரத்திற்கு ஒரு முறை சுத்தப்படுத்தினால் போதுமானது. இது வந்து இரண்டாவது முக்கியமானதும் கூட. மூன்றாவது என்ன அப்படின்னா தெய்வங்களுக்கு நாம் வைக்கப்பட்ட அந்த புஷ்பங்களை மறுநாள் நிச்சயமாக எடுக்க வேண்டும். சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தான் அந்த காஞ்சி போன பூவை எடுப்பாங்க. அப்படியே இருக்கும் வாரம் முழுவதும். இது தவறான ஒரு விஷயம். தினம்தோறும் நமக்கு எத்தனை பூக்கள் கிடைக்கின்றதோ அத்தனை பூக்களை வச்சுட்டு பழைய பூக்களை வந்து எடுக்கணும். அப்படி வைக்கும் போதும் எடுக்கும் போதும் ரொம்ப நிதானமாக தான், சின்ன குழந்தைகளிடத்தில் நாம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தெய்வங்களிடத்தில் நிதானமாக பூக்களை எடுத்து நிதானமாக வைக்க வேண்டும். படம் தான் அப்படின்னு இஷ்டத்துக்கு இழுத்து இழுத்து எடுக்கக்கூடாது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே ஒரு பூவாவது வச்சு தினம்தோறும் விளக்கு ஏற்றுவது மிக மிக முக்கியமானது. அதனால் இந்த மாதிரி தினம்தோறும் பூக்கள் வைக்கணும், நம்மக்கிட்ட காசு இருக்காது அதை வாங்குவதற்கு அப்படின்னு நினைக்கின்றவர்கள் வீட்டிலேயே ஒரு 4 செடியை வளருங்க, தினம்தோறும் பூக்கிற மாதிரி அதை பறித்து சுவாமிக்கு வையுங்க. இது வந்து அதிகப்படியான பலனை தரும். கடையில் நாம் வாங்கி வைப்பதை விட நாமாகவே வளர்த்து வைக்கின்ற அந்த பூ நாம் சுவாமிக்கு வைக்கும்போது அதிகப்படியான பலனை வந்து நமக்கு தரும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், நாம் வந்து தூபத்தை போட வேண்டும், அதாவது ஊதுவத்தியை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும்போது ஒரே ஒரு ஊதுவத்தி ஏற்றக்கூடாது, 2 ஊதுவத்திகள் தான் நாம் வந்து ஏற்ற வேண்டும். இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஐந்தாவது என்ன அப்படின்னா, நிச்சயமாக சுவாமிக்கு நைவேத்தியத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நிறைய விஷயங்கள் இருந்த போதிலும் இந்த 5 விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. என்ன நைவேத்தியம் வைக்கணும்? பால் வைக்கலாம், பழம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டு அது வந்து ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி நினச்சி அதை அப்படியே விட்டுட்டு சாயந்தரமாக அதை தூக்கிட்டு போயிட்டு கீழே போட்டுடுவாங்க, அல்லது ஷிங்கில் வந்து போட்டுட்டு கழுவி வச்சுடுவாங்க. நைவேத்தியம் அப்படின்னு சொல்லும்போது கற்பூர ஹாரத்தியை காமிச்சிட்டு சுவாமிக்கு நாம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு உடனே அந்த நைவேத்தியத்தை எடுத்து நாமோ நம் வீட்டில் இருப்பவர்களோ பிரசாதமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய சக்தி அந்த நைவேத்தியத்தில் இறங்கி இருக்கும். அதனால் அதை வந்து நாம் பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வது சிலர் பார்த்தீங்கன்னா அதில் எறும்பெல்லாம் முச்சுட்டு இருக்கும், அது மறுநாள் கொண்டு போய் காகத்துக்கு வைப்பாங்க. இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நைவேத்தியத்தை நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 5 முக்கியமான விஷயங்களை தினம்தோறும் யார் ஒருவர் கடைபிடிச்சு இப்படி எளிமையாக பூஜை செய்கிறாங்களோ அவர்களுடைய வீட்டில் தெய்வீக சக்தி, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக இருக்கும். தினம்தோறும் குலதெய்வத்திற்கு ஒரு பூவாவது வைத்து நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் போது அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி என்பது இருக்கும். அந்த வீடு எப்பொழுதும் நிம்மதியாக சுபிக்ஷமாக இருக்கும். இந்த மாதிரி அரிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.